வணக்கம் எல்லாருக்கும். நம்ம வந்து வருஷம் ஃபுல்லாக வேலை பார்த்துக்கிட்டு இருக்கோம். கம்பெனி ஆரம்பிச்சு இப்போ 3வது வருஷம் ஓடிக்கிட்டு இருக்கு. நம்ம கம்பெனியில் 3 வருஷமா தொடர்ந்து இவங்க 4 பேர் தான் வேலை பார்த்துட்டு இருக்காங்க. வருஷம் ஃபுல்லாக தொடர்ந்து நான் வந்து எவ்வளோ ஆர்டர் எடுக்கிறேனோ அந்த அளவுக்கு வயரை ரெடி பண்ணுறது அந்த தம்பி தான். வயரை வந்து ஓட்டி நம்ம கொடுக்குறாரு அவரு. வயரை ஃபுல்லாக நமக்கு எல்லாம் பேக்கிங் பண்ணி எல்லா ஊர்களுக்கு அனுப்புறது இவங்க 3 அக்காவங்க தான். இவங்க நம்ம கிட்ட கம்பெனி ஆரம்பிச்சிருந்து வேலை பார்த்துட்டு இருக்காங்க. வருஷம் ஃபுல்லாமே வேலை பார்க்குறாங்க. நல்ல உழைப்பாளிகள், நல்ல டேலண்டானவங்க. அவங்களுக்கு இன்னைக்கு வந்து நம்ம ஆஃபர் போட்டிருக்க அன்னைக்கு ஒரு சின்ன அன்பளிப்பா கொடுப்போம்னு தான் இது இந்த வீடியோ.
நன்றி.
இந்த அக்கா பேர் மாரீஸ்வரி. நம்மகிட்ட இப்ப 2.5 வருஷமா அவங்க வேலை பார்த்துட்டு இருக்காங்க. இந்த அக்கா பேர் முனீஸ்வரி.
நன்றி.
இவங்க பேரு செல்வி. இப்ப நீங்க ஒவ்வொருத்தர் வயர் வாங்குறீங்களா, அது வந்து இவங்களோட முயற்சி தான் நிறைய ஜாஸ்தியா இருக்கும். நான் வந்து ஆர்டர் தான் எடுக்கிறேன். அவர் ஓட்டுறாரு, தம்பி ஓட்டுவாங்க. இவங்க எல்லாருமே காலையில நம்ம கம்பெனிக்கு 10 மணிக்கு வந்தாங்கன்னா நைட்டு 8 மணி வரைக்கும் வேலை பாக்குறாங்க. நான் என்ன கலர் சொல்றேனோ, என்ன ஆர்டர் எடுக்கிறேனோ எல்லாமே கொரியர் போடுறது, லாரி ஹவுஸ் புக் பண்றது எல்லாமே இவங்களோட பொறுப்பு தான். எல்லாமே டீமா சேர்ந்து தான், ஒரு டீமா சேர்ந்து தான் உங்க எல்லாருக்குமே நாங்கள் வயர் சப்ளை பண்றோம். இன்னைக்கு வந்து நம்ம ஆஃபர் போட்டிருந்ததுல 100க்கு மேலேயே தாண்டிடுச்சு. 100 பேர் தான் புக் பண்ண சொல்லியிருந்தோம். ஒரு சிலர்லாம் நேற்று நைட்டு எங்களுக்காண்டி ப்ளீஸ் கொஞ்சம் லேட் ஆயிடுச்சு புக் பண்ணிக்கோங்கன்னாங்க. அப்படி இருந்துமே நான் 106 வரைக்குமே புக் பண்ணியிருக்கேன். எல்லாரோட பொருளுமே இப்போ நேற்று கொஞ்சம் நாங்கள் டிரான்ஸ்போர்ட் அனுப்பியிருக்கோம், இன்னைக்கு அனுப்பிட்டு இருக்கோம். இப்பவுமே கம்பெனிக்கு நேராகவே வந்து நிறைய பேர் வந்து வயர் வாங்கிக்கிட்டு இருக்காங்க. ரொம்ப நன்றி. இது வரைக்குமே ஒரு 8-9 பேர் வந்துட்டாங்க கம்பெனிக்கு. இனி சாயங்காலம் வரைக்கும் இருக்கு, எல்லாருமே வருவாங்க. சாயங்காலம் வரைக்கும் வர்றவங்க எல்லாரோட பேரு ஃபோன் நம்பர்லாம் நாங்கள் நோட் பண்ணி வச்சு சாயங்காலம் நாங்கள் குலுக்கி யாருக்கு அந்த ப்ரைஸ் இல்லையோ, அதாவது 3 பேருக்கு இந்த ஹாட் பாக்ஸ் கொடுக்கலான்னு இருக்கோம். தம்பிக்கு கொடுத்துருவோம். இந்தாங்க வாங்கிக்கோங்க.
Thank you madam.
எல்லாருக்குமே ஒரு சின்ன அன்பளிப்பு. இது அன்பளிப்புன்றத ஒரு என்கரேஜ் பண்ற மாதிரி. அப்பதான் தொடர்ந்து எங்கிட்ட வேலைக்கு இருப்பாங்க. வேலைக்கு இருக்கிறாங்கன்னு நாங்க நினைக்கல. எங்க குடும்ப இவங்க வந்து எங்க 4 பேருமே எங்களோட குடும்ப உறுப்பினர் மாதிரி தான் நாங்க நினைச்சு இது வரைக்கும் அவங்கள வச்சிருக்கோம். எங்க கம்பெனி பத்தி மாரி அக்கா கொஞ்சம் உங்ககிட்ட சொல்லுவாங்க.
வணக்கம், welcome to Bala wire company. நான் இவங்ககிட்ட 3 வருஷமாக வேலை பார்க்குறோம். நாங்கள் 4 பேர் வேலை பார்க்குறோம். இவர் பேர் பாலு, என் பேர் மாரீஸ்வரி, இவங்க பேர் முனீஸ்வரி, இவங்க பேர் செல்வி. இந்த அண்ணன் ஆப்ரேட் பண்ணுறாங்க. நாங்கள் 3 பேரும் மிஷின் ஸ்டார்ட் ஓட்டி பேக்கிங் பண்ணுறோம். வந்து கொரியர் வந்து டெய்லி கொரியர் அனுப்புகிறோம். கஸ்டமர் வராங்க. கஸ்டமராக வரவங்க நல்ல நண்பர்களாக இருக்காங்க. அதுக்கு காரணம் பாலா அவங்க தான் முக்கிய காரணம். எங்ககிட்டையும் சகஜமாக பேசுகிறாங்க. நாங்களும் நல்லா ஒர்க் பண்ணுறோம். எங்களை என்கரேஜ் பண்ணுறாங்க. நாங்கள் வந்து எங்களுக்கு வந்து ஒரு முதலாளியாக இல்லாமல் 3 பெண்களில் 4வது பெண்ணாக இருந்து எங்களுக்கு எல்லா இதுவும் அடிப்படை வசதி எல்லாம் செஞ்சு தராங்க. ஃப்ரீயாக இருக்கான். எங்கள் கூட சேர்ந்து ஜகசமாக பேசுகிறாங்க. நல்ல ஒரு தோழியாக இருக்காங்க. இவங்ககிட்ட நாங்கள் வேலை பார்க்குறது நாங்கள் 4 பேரும் நல்லா ஹாப்பியாக இருக்கோம், சந்தோஷமாக இருக்கோம். இவங்களுக்கு வந்து இந்த வயர் வந்து இன்னும் அதிகமாக டெவலப் ஆகி முன்னேறணும்னு நான் உங்களுக்கு வாழ்த்துக்கள் சொல்கிறேன். இந்த வீடியோ பார்க்குறவங்க வராத ஆள்களும் நீங்களும் வரணும். ஒரு கஸ்டமராக வந்து நல்ல நண்பராக நீங்கள் போவீங்க. நான் இப்படி சொல்கிறதுனால உங்களுக்கு வித்தியாசம் தெரியும். ஆனால் நீங்கள் வந்து பார்த்தாதான் நான் சொன்னது உண்மை உங்களுக்கு புரியும். பல வருஷம் அவங்க நீண்ட ஆயுளோட இருக்கணும். இந்த தொழிலை மேன்மை அடையணும். இவங்க தொழிலில் நாங்கள் வேலை பார்த்து நாங்களும் நல்லா இருக்கணும். எல்லாருமே நல்லா இருப்போம். நீங்களும் கண்டிப்பாக வரணும். நீங்களும் நல்லா இருக்கணும். நன்றி, வணக்கம்.
எனக்கு இந்த தொழில இருந்த ஆர்வம், அதாவது நான் வயர் கூட ரொம்ப சின்ன வயசுல இருந்து பின்னுவேன். அதுல இருந்த ஆர்வம் தான் இதை வந்து தொழிலாவே ஆக்க முடிஞ்சுச்சு. முதல்ல நானுமே ஒரு கூலிக்காண்டி ஒருத்தர்ட்ட பின்னிக்கிட்டு இருந்தேன். அதுக்கப்புறம் நானா வயர் வாங்கி பின்னினேன். என்னோட 15 வயசுல இருந்து வயர் வாங்கி பின்னேன். இன்னைக்கு வந்து ஒரு கம்பெனியா உருவாக்கியிருக்கேன். அதுக்கு வந்து முக்கிய காரணம் வந்து எங்க அப்பாவும் என்னோட கணவரும் தான். நான் வெளியில முதல்ல வயர் வாங்கி பின்னும் போது என் கணவர் சொல்லுவார், நம்மளே கம்பெனி வச்சு வாங்குவோம்ப்பா அப்படின்னுவாரு. அதுக்கு அவ்வளோ நான் ஆர்வம் காட்டல, நமக்கு வர்ற கூடைகளை செய்வோம்னு இருந்தேன். அதுக்கப்புறம் அந்த லாக்டவுன் டைம்ல ரொம்ப கஷ்டமா இருந்துச்சு வயர் கிடைக்கிறதுல. அதுக்கப்புறம் நாங்களே கம்பெனி போட்டோம். இன்னைக்கு வந்து அது ஒரு பெரிய முயற்சியா எடுத்து நிறைய பெண்களுக்கு நம்ம சேனல் மூலியமாவும் எங்களோட குடும்பம் மூலியமாவும் நிறைய பேருக்கு வேலைவாய்ப்பு கொடுத்துட்டு இருக்கோம். வீட்டிலே இருந்து நமக்கு ஒரு 170 பேருக்கு வரைக்கும் இதுவரை கூட பின்னி கொடுத்துட்டு இருக்காங்க. அதுல நிறைய மாற்றுத்திறனாளிகள் இருக்காங்க. அவங்களோட சப்போர்ட்னாலதான் என்னால எல்லா கூடையில ஆர்டரும் அனுப்ப முடியுது. அதே மாதிரி இந்த சகோதரி 3 பேருமே நம்ம கம்பெனியில வேலை பார்க்குறாங்க. இவங்களுக்குமே கூட பின்றதுக்கெல்லாம் நான் ட்ரைனிங் கொடுத்து வச்சிருக்கேன். ஏதோ ஒரு அவசரம்ன்றா கூடையும் பின்னி தருவாங்க எனக்கு. இந்த தம்பி எங்களுக்கு வயர்லாம் ஓட்டி கொடுப்பாங்க. இந்த மாதிரி எங்க டீமா நாங்க வேலை பார்க்கறதுனால தான் இந்த தொழில் வந்து இந்த சிறப்பா போய்கிட்டு இருக்கு.
இப்போ நம்ம வந்து ஒரு மிஷின் போட்டு கொஞ்சம் ரொம்ப இல்லை, கொஞ்சம் தான் வயர்களை சப்ளை பண்ணிட்டு இருக்கோம். அவ்வளோதான் எங்களால் முடியுது. உங்களோட சப்போர்ட்னால தான் அடுத்து நாங்கள் மேலும் மேலும் வளர்ச்சி அடைய முடியும். இது வரைக்கும் நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணால் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, பக்கத்தில் இருக்க பெல் பட்டன் ப்ரெஸ் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. தொடர்ந்து எங்களுக்கு ஆதரவு கொடுங்க. அதாவது எங்களுக்குன்னு எனக்குன்னு நான் சொல்லலை, என்னோட டீமுக்கு நீங்க தர ஆதரவு இத்தனை பெண்களோட வளர்ச்சிக்காண்டி தான். அதனால தான் நாங்கள் வந்து வீடியோவில் எங்கள் டீம் நாங்கள் சொல்கிறோம். கூடிய சீக்கிரம் இப்போ நான் வந்து என்னோட கம்பெனியை காட்டின மாதிரி என்னோட டீம் ஃபுல்லாமே நான் வந்து காட்டணும்னு ரொம்ப ஆசைப்படுறேன். எல்லாரும் ஒத்துழைப்பு கொடுத்தா கண்டிப்பாக என்னோட டீம் எல்லாமே 170 பேருன்றது சாதாரண விஷயம் இல்லை. அவ்வளோ பேரை நான் வந்து 20 வருஷமா ட்ரைனிங் கொடுத்து ஆர்டர் கொடுத்து இதுவரை கொண்டு வந்திருக்கேன். தொடர்ந்து அவங்களோட சப்போர்ட்டால அடுத்தடுத்த ஆர்டர்களை செஞ்சுக்கிட்டு இருக்கோம். வணக்கம். நேற்று வந்து நம்ம கம்பெனில ஆஃபர் போட்டிருந்தோம். நிறைய பேர் வந்து வயர் வாங்கினாங்க. அதாவது நமக்கு கொரியர்லையும் டிரான்ஸ்போர்ட்லையும் 100 தான் நான் சொல்லியிருந்தேன். 100க்கு மேலே ஆயிடுச்சு. 107 பேருக்கு நான் இது வரைக்கும் டிரான்ஸ்போர்ட்லையும் கொரியர்னு போட்டிருந்தேன். நேற்று வந்து குளுக்குறேன்னு சொல்லியிருந்தேன். அதாவது நேற்று காலையிலேருந்து ஒரு 8 மணி வரைக்கும் ஆளுங்க வந்தாங்க. அவங்க எல்லாரோட பேரை எழுதி குளுக்குறேன்னு சொல்லியிருந்தேன். எனக்கு வந்து அதான் சொன்னேன், நேற்று பார்சல் போடுற டைம் ரொம்ப ஜாஸ்தி ஆயிடுச்சு, நேரம் இழுத்துருச்சு, அதனால குளுக்க முடியல. இன்னைக்கு குளுக்குறேங்க. நம்ம கம்பெனிக்கு மொத்தம் 17 பேர் வந்தாங்க. நேரடியா வந்து வயர் வாங்கினது 13 பேர். நான் நிறைய எதிர்பார்த்தேன், ஒரு 30 பேரா வருவாங்கன்னு ரொம்ப எதிர்பார்த்தேன். அது ஒண்ணுதான் கொஞ்சம் குறையா இருந்துச்சு. ஏன்னா கொரியருக்கு நான் இந்த அளவு எதிர்பார்க்காத அளவு கொரியரும் லாரி ஆஃபீஸும் நிறைய புக் ஆச்சு. முடிஞ்சிச்சுன்னு சொன்னா நான் ரொம்ப ஃபீல் பண்ணாங்க. மேடம் நான் ரொம்ப லேட்டா பார்த்தேன் வீடியோ, கமெண்ட்லயும் போட்டிருந்தாங்க ஒரு சகோதரி, நான் ரொம்ப லேட்டா பார்த்தேன் தயவுசெஞ்சு எனக்கு தாங்கன்னு. அந்த சொன்ன டேட்டு தான், அதுக்கு மீறி என்னால முடியல, தப்பா நினைச்சுக்காதீங்க. அடுத்து கண்டிப்பா வந்து கிளாஸ்க்கு மெட்டாலியனுக்கு ஆஃபர் போடுவேன். இப்ப வந்து நம்ம கம்பெனிக்கு வந்த 17 பேருக்கு ரொம்ப ரொம்ப நன்றி. வேற வேற ஊர்ல இருந்தெல்லாம் வந்தாங்க. விருதுநகர், சிவகாசி, கரூர்ல இருந்து ஒரு அம்மா வந்திருந்தாங்க. ரொம்ப எப்படி சொல்றது, அவங்களும் ஒரு யூடியூப் சேனல் வச்சிருக்காங்க. வந்து நம்ம கம்பெனியை பார்க்கணும்னு ரொம்ப ஆர்வம் வந்தாங்க. திண்டுக்கல்ல இருந்து வந்தாங்க, ராஜபாளையத்துல இருந்து எல்லாம் வந்தாங்க. அந்த மாதிரி ஒவ்வொரு ஊர்கள்ல இருந்து நம்மளை பார்க்கணும், நம்ம கம்பெனியை பார்க்கணுமே வந்தாங்க. அதுவே எனக்கு பெரிய சந்தோஷமா இருந்துச்சு. அடுத்த ஆஃபர் இன்னும் ரொம்ப சிறப்பா செய்யணும்னு கண்டிப்பா செய்வேன். இதை விட ரொம்ப சிறப்பா செய்வேன். இப்ப வந்து 3 பேர் பேரை எடுத்துருவோம் நம்ம. தம்பி எடுப்பா, ஏதாவது ஒரு பேர் எடும்போது காட்டு, அதுல காட்டு, கேமரால காட்டு. இந்துமதி. இவங்க எல்லா வயர் வாங்கின எல்லாரோட ஃபோன் நம்பர் நாங்க நோட் பண்ணியிருக்கோம். அவங்களுக்கு நாங்களே கால் பண்ணி சொல்லிடுவோம். ஃபர்ஸ்ட் ஓகே, ரெண்டாவது நடியா தம்பி ஓகே, சரஸ்வதி மூணாவது.
காட்டு பிரபா. மொத வந்து இந்துமதி, ஐயோ நான் உள்ள போட்டேன். இந்துமதி, சரஸ்வதி, பிரபா, இந்த 3 பேர் வந்திருக்காங்க. 3 பேருக்குமே வந்து நாங்க ஒரு ஹாட் பாக்ஸ், குட்டி ஹாட் பாக்ஸ் வாங்கி வச்சிருக்கோம். அவங்களுக்கு கால் பண்ணி வர சொல்லி நாங்க அந்த ஹாட் பாக்ஸை கொடுப்போம். இது வந்து முதல் முயற்சி. அடுத்த முயற்சி இதை விட சிறப்பா இருக்கும். நன்றி.
நன்றி.